யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Wiesbaden வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிரவேலு ரவீந்திரன் அவர்கள் 10-5-2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கதிரவேலு தையல் நாயகி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ராசரத்னம் ஞான பூங்கோதை தம்பதிகளின் அன்பு மருமகனும், நந்தினி அவர்களின் அன்பு கணவரும், கார்த்திகா, காஞ்சனா, ரிஷிபாலன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜனார்த்தனன் அவர்களின் அன்பு மாமனாரும், குணேந்திரன், நளினி ஆகியோரின் அன்பு உடன்பிறப்பும், கௌரி, ஜெயபாலன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், இந்திரஜித், ஜனனி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், சாரங்கர் அவர்களின் அன்பு மாமனாரும், தியாஷ் அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மருமகன் ஜனா 491738814388.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.